என்னடா பெருசா டிவிக்கே கூட்டம் டிவிக்கே கூட்டம் நேற்று கன்னியாகுமரியில எங்க கனிமொழி இயக்கம் மீனவர் ஒரு கூட்டம் போட்டாங்க பாருங்க எப்பா என்ன கூட்டம் சாமி சிதறதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு லட்சம் சேர் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்காங்க அந்த கூட்டத்தை பார்க்கணுமே ஒரு ஆங்கிள் காட்டுறாங்க பாருங்க சைடு ஆங்கிள் யாரோ கேமராவில் எடுத்திருக்காங்க கனிமொழி அக்கா பேசிட்டு இருக்காங்க ஒரு பதினோரு மணி நிமிஷம் தான் பேசிருக்காங்க அந்த பேசும்போது காட்டுறாங்க பாருங்க என்ன மக்கள் வெள்ளங்க அவ்வளவு மக்கள் வெள்ளத்திலையும் ஒரு சேர் கூட உடையலைங்க ஒரு சேர் கூட உடையல அதுக்கு நான் கேரண்டி ஒரு சேர்